ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இந்த வீடியோ லாஸ்ட்டு சண்டே அன்னைக்கு எடுத்தது. அன்னைக்கு காலையிலேருந்தே மழை பெய்யும், வெயில் அடிக்கும், இந்த மாதிரி மாறி மாறி தான் வந்துட்டு இருந்துச்சு கிளைமேட். இந்த video evening three o'clock மேலே தான் எடுத்திருக்கேன். நைட்டு டின்னருக்கு சப்பாத்தியும் ஒரு சப்ஜி மாதிரி பண்ணலாம் அப்படின்னு பட்டாணி ஊற வைக்க மறந்துட்டேன். ஒரு மணி நேரத்தில் ஊறணும் அப்படின்னா இந்த மாதிரி கொதிக்கிற தண்ணியில் ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா டக்குன்னு ஊறி வந்துடும். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெயில் அடிக்கிற மாதிரி இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னாலே தெரியும், காலையில் அவ்வளோ மழை பெஞ்சிச்சு. அந்த மழைக்கான அறிகுறியே இல்லை பாருங்களேன், அந்த மாதிரி தான் இருந்துச்சு. வீட்டை சுற்றிலும் கொஞ்சம் க்ளீன் பண்ணி விட்டுடலாம் அப்படின்னு அந்த வேலையை தான் பார்த்துட்டு இருந்தேன். இந்த மாதிரி மழை வெறிக்க நேரம் தான் இந்த வேலையெல்லாம் பார்க்க முடியும். நம்ம க்ளீன் பண்ணாமல் விட்டுட்டோன்னா மொத்தமாக சேர்ந்து ஒரு நாள் க்ளீன் பண்ணுறப்ப ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். இந்த ஒன் வீக்குமே வயநாடு இன்சிடெண்ட் பற்றி கேட்டு அதை பற்றி நினச்சி ஃபீல் பண்ணியே போயிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். நிறைய விஷயங்கள் நியூஸில் வருது, கேட்க முடியுது. அதெல்லாம் நம்ம கொஞ்சம் யோசித்து பார்க்க நேரம் ரொம்பவே வருத்தமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது, இயற்கை சீற்றத்தை நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. ஒவ்வொரு இடங்களில் இந்த மாதிரி இயற்கை சீற்றங்கள் நடந்துகிட்டே தான் இருக்குது. சுனாமியாக இருக்கலாம், இப்போ இந்த நிலச்சரிவாக இருக்கலாம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டே தான் இருக்குது. இதெல்லாம் பார்க்க நேரம் ஒரு விஷயம் நல்லா புரியுது, வாழ்க்கை நிரந்தரமற்றது. அடுத்த செகண்ட் நம்ம இருக்க போகிறோமா அப்படிங்கிறது தெரியல. நம்ம வந்து ஃப்யூச்சரை பற்றி நிறைய பிளான் பண்ணிகிட்ருக்கோம், ஃபீல் பண்ணிகிட்ருக்கோம், அதுக்காக என்னென்னமோ பண்ணுறோம். ஆனால் அடுத்த செகண்ட் நம்ம இருக்க போகிறோமா அப்படிங்கிறதுக்கு உத்தரவாதம் கிடையாது. ஒரு நிலையற்ற வாழ்வை தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம் எல்லாருமே. வயநாடு நிலச்சரிவில் நிறைய பேர் இறந்துருக்காங்க. அவங்க அன்றைக்கி நைட்டு தூங்க போகிற நேரம் யாராவது யோசிச்சிருப்பாங்களா, நாளைக்கு காலையில் நம்ம இருக்க மாட்டோம் அப்படிங்கிறத? அடுத்த நாள் காலையிலேக்காக பிளான் பண்ணியிருப்பாங்க, ஃப்யூச்சருக்காக அவ்வளோ பிளான் பண்ணியிருப்பாங்க, அவ்வளோ கனவுகளோடு இருந்திருப்பாங்க. பட் இப்போ அவங்க இல்லை. நியூஸில் ஒவ்வொருத்தரும் அவங்க அனுபவங்களை ஷேர் பண்ண நேரம், அவங்களோட கவலைகளை ஷேர் பண்ணுறோம், நமக்கே ஆட்டோமேட்டிக்காக கண்ணீர் வருது. என்ன பண்ணுறது, கடந்து போய் தான் ஆகணும். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், இயற்கை சீற்றத்தை யாராலும் கண்ட்ரோல் பண்ண முடியாது.
இந்த சப்ஜி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு வந்து பட்டாணி சேர்த்துருக்கேன். அப்புறம் வந்து ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, அப்புறம் வந்து காய்கறி வந்து உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம், பீன்ஸு, கேரட்டு இதெல்லாம் சேர்த்துக்கலாம், காலிஃப்ளவர் சேர்த்துக்கலாம். என்கிட்ட காலிஃப்ளவர் இருந்துச்சு, அது சேர்த்துருக்கேன். உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேன். இதோட பொடின்னு பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சள் தூள், மல்லித்தூள், அப்புறம் வந்து மிளகாத்தூள், அப்புறம் கரம் மசாலா, இவ்வளோ தான் நான் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துருக்கேன். அதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்தேன். அந்த கிளிப்பு வந்து எடுக்கிறதுக்கு மிஸ் ஆகிடுச்சு. தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கர் மூடியை க்ளோஸ் பண்ணி அடுப்பில் வச்சிடலாம். ஒரு மூணு விசில் வர்ற வரைக்கும் விட்டுடலாம். நல்லா குழஞ்சி வேகணும். அதுக்கிடையில் சப்பாத்திக்கு மாவு ரெடி பண்ணிடலான்னு அந்த வேலையை தான் பார்த்துட்டு இருந்தேன். சப்பாத்தி மாவு குழச்சிட்டு கொஞ்ச நேரம் விட்டுட்டு அதுக்கப்புறம் சப்பாத்தி செஞ்சோன்னா கொஞ்சம் நல்லா சாஃப்டாக வர மாதிரி இருக்கும். வேறு எந்த ஸ்டெப்பும் நான் வந்து ஃபாலோ பண்ணுறது கிடையாது. கோதுமை மாவு, உப்பு, தண்ணி இவ்வளோ தான். இது கூட எண்ணெய் கூட நான் சேர்க்குறது கிடையாது. பட் நல்லா ச சாஃப்டாக தான் வரும். ஆனால் என்ன, எனக்கு ஷேப்பாட்டு உருட்ட மட்டும் தெரியாது சப்பாத்தி. சப்பாத்திக்கு மாவு ரெடி பண்ணுறது தான் எனக்கு பிடிக்காத வேலை. பட் என்ன பண்ணுறது, ஹஸ்பண்டுக்கு சப்பாத்தினா ரொம்ப பிடிக்கும். அதனால அவங்களுக்காக நான் செய்கிறேன். இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணால் நல்லா காய்கறியெல்லாம் குக் ஆகிடுச்சு. இதை இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கலாம். பேனில் ஆயில் சேர்த்துட்டு கொஞ்சமாக கடுகு தாளிச்சுக்கிட்டேன். அதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த காய்கறி மிக்ஸை அப்படியே சேர்த்துடலாம். இப்போ இதில் கொஞ்சம் நிறைய கருவேப்பிலை, நல்லா கொதித்து வற்றி வர்ற நேரம் ஒரு கைப்பிடி நிறைய கொத்தமல்லி இலை தூவி இறக்கிற வேண்டியதான். நல்ல டேஸ்டியாகவே இருக்கும் சப்பாத்தியோட. இப்போ டின்னர் வந்து ஈவினிங் சிக்ஸ் தேர்ட்டிக்குள்ளே முடிச்சிடுறது. ஆல்ரெடி வீடியோஸ்லலாம் நான் சொல்லியிருப்பேன். நல்லா சாப்பிட்டுட்டு இருக்க நேரம் திடீர்னு பிளான் பண்ணோம். வாவலி கடை ஆரம்பித்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு, முடிகிற நான் ஸ்டேஜ் ஆகிடுச்சு. இப்போ தான் லாஸ்ட் வீக்கு, சரி போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி கிளம்புனோம். எந்த நேரத்தில் கிளம்பணும்னு தெரியல. மழை மழை அப்படி ஒரு மழை. கார் வந்து டிரைவ் பண்ணக்கூட முடியல. நிறைய பேர் ஒதுக்கி நிப்பாட்டி இருந்தாங்க. நாங்கள் அப்படியே ஸ்லோவாக போனோம். நான் கூட திரும்ப திரும்ப சொல்லிகிட்டு இருந்தேன், வேண்டாம் கிளம்பிடுவோமா, திரும்பி போயிடுவோம், போயும் வேஸ்ட்டு தான், அங்கே எதுவும் பார்க்க முடியாது அப்படின்ட்டு. ஹஸ்பண்ட் தான் சொன்னாங்க எதுக்கும் போவோம் அப்படின்ட்டு. அவங்க சொன்ன மாதிரி அங்கே போன நேரம் மழை ஓரளவுக்கு நின்றுச்சு. அப்படியே அங்கே ரீச் ஆகிட்டோம். அங்கே வந்து உள்ளே வந்து நான் பெருசாக வீடியோ கவர் பண்ணல. ஏன்னா ஆல்ரெடி போன வருஷம் அதுக்கு முன்னாடி வருஷம் எல்லாமே அந்த வாவலி கடை வீடியோஸ் நான் போட்டிருக்கேன். இங்கே வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு பத்து ரூபா, பெரியவங்களுக்கு இருபது ரூபா என்ட்ரன்ஸ் ஃபீஸு. அதை கொடுத்துட்டு உள்ளே போனீங்கன்னா இந்த மாதிரி எக்ஸிபிஷன் நிறைய வச்சுருப்பாங்க. ஒவ்வொருத்தங்களும் செஞ்சது தான்.
செஞ்சது, வரைஞ்சது, அவங்களோட கண்டுபிடிப்புகள் நல்லா இருக்கும். பார்த்தோன்னா நம்ம பொறுமையாக நின்று போ பார்க்குறப்ப நமக்கே நிறைய ஐடியாஸ் கிடைக்கும் நம்மளுக்கும் செய்கிறதுக்கு. இந்த மயில்லாம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த மாதிரி ஒவ்வொரு வருஷமும் நிறைய கொண்டு வச்சுருப்பாங்க. இதுக்கு வந்து நம்ம ந பணம்லாம் ஒன்றும் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பொம்மை எத்தனை பேருக்கு தெரியும்னு சொல்லுங்கள் செய்கிறதுக்கு. எனக்கு ரொம்ப பிடிக்கும், பட் செய்ய தெரியாது. இந்த டீச்சர் ட்ரைனிங் படிக்கிறவங்கெல்லாம் செய்வாங்க, அப்போ இருந்தே அது ஆசை. பட் எனக்கு செய்ய தெரியாது. யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்க்கணும், அதுக்கான வீடியோஸ் இருந்துச்சுன்னா செஞ்சு பார்க்கணும். ரொம்ப அழகாக இருக்கும் அந்த பொம்மையோட ட்ரெஸ்ஸு. இந்த மாதிரி பெயிண்டிங்கெல்லாம் கூட இருக்கும். நிறைய பேர் வரைஞ்சி வச்சுருப்பாங்க. எவ்வளோ அழகாக வரைஞ்சிருக்காங்க பாருங்களேன். அந்த மாதிரி இருந்துச்சு. அப்புறம் அங்கே போனீங்க அப்படின்னா நிறைய ராட்டினம்லாம் இந்த மாதிரி இருக்கும். இதில் எப்போவுமே ஏறுறது கிடையாது. என்னோடய ஸ்கூல் டைம் ஸ்கூல் டைமில் காலேஜுக்கு நான் டூர் போகிறப்ப எல்லா ராட்டினம்லேயும் நான் ஏறினேன். பட் இப்போ வந்து ஏற இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை, கொஞ்சம் பயம் கூட அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் பார்த்துட்டு அங்கேயும் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் எல்லாம் பாவு பஜ்ஜிலாம் வாங்கி சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பு நேரமே டென் ஓ கிளாக் பக்கம் ஆயிடுச்சு. அப்பவும் பாருங்களேன் நிறைய கூட்டம் இருந்துச்சு. அப்புறம் கிளம்பி அப்படியே வீட்டுக்கு வர ஆரம்பிச்சிட்டோம். வீட்டில் தோசை மாவு தீந்து போயிருந்துச்சு. ஊற போட்டுட்டோம் அப்படின்னா காலையில் அரைச்சி எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நான் என்ன மெஷர்மெண்ட் ஃபாலோ பண்ணுவேன் அப்படின்னா, இந்த கிளாஸில் ஒரு அஞ்சு கிளாஸ் அரிசி, அதுக்கு ஒரு கிளாஸுக்கு உளுந்து, உளுந்தும் அரிசியும் தனித்தனியாக தான் ஊற வச்சுருப்பேன். ஃபஸ்ட்டு உளுந்தை நல்லா அரைச்சிட்டு அது கூடயே அரிசியும் சேர்த்து அரைச்சி எடுத்துருவேன். முன்னாடியெல்லாம் சேர்த்து தான் அரைச்சேன். இந்த மாதிரி உளுந்து அரைஞ்சப்புறம் அரிசி சேர்க்குற நேரம் இன்னுமே இட்லி தோசைலாம் நல்லாயிருக்கு. வாவலி கடையிலேருந்து இந்த தேன் குழல் வாங்கிட்டு வந்திருந்தோம். இந்த ஸ்வீட் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அதுவும் இந்த திருவிழா கடையிலலாம் வாங்குறப்ப சுட சுட அப்படியே போட்டு கொடுப்பாங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அதை டேஸ்ட் பார்க்க வேற கொடுப்பாங்களா, அது அப்படியே சூடாக சாப்பிட நேரம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதில் ஒரு கிலோ வாங்கிட்டு வந்தோம், இவ்வளோ காலி பண்ணியாச்சு. அதுக்குள்ளே நான் அங்கே ஷாப்பிங் பண்ணது இந்த ஒன்றும் தான் எனக்காக வாங்கியிருந்தேன். இந்த ஒரு நெக் பீஸு. இப்போ ஓணம் வரும் இல்லையா, அப்போ வந்து கேரளா சாரியோட பேர் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும்னு தோணுச்சு, அதனால் வாங்கினேன். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவே சீப்பு, வெறும் முப்பது ரூபா தான். அடுத்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வைக்கிறதுக்காக இன்டோர் பிளான்ட்ஸ் வைக்கிறதுக்காக இந்த செடி தொட்டி வாங்கியிருந்தேன். இது ஒன்றோட ப்ரைஸ் வந்து நூறுரூபா. நாங்கள் நாலெண்ணம் எடுத்திருந்தோம். க்ரீனில் ரெண்டும் ரெட்டில் ரெண்டும் எடுத்திருந்தோம். எங்களுக்கு வந்து ப்ரைஸ் ஓகேவாக தோணுச்சு. இது கரெக்டான ப்ரைஸாக, ஒன்றோட விலை நூறுரூவா கரெக்டாக அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸில் எனக்கு சொல்லுங்கள். வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய சீக்கிரமே இன்னொரு வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.